Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் மொட்டு வச்சிருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து டிஏபி போட்டேன், அந்த அளவுக்கு வரல. இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, மீன் அமிலம் இருக்கு இல்லையா, அது வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டேன். போன வாரம் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணேன். அப்புறம் இந்த வாரம் வந்து கத்தாழை இருக்கு இல்லையா, கத்தாழையை வந்து ஜூஸ் எடுத்து அதை வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டேன். அது சொல்லியிருந்தேன் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணால் ரொம்ப நல்ல ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், மொட்டும் வந்துருச்சு. அந்த சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இல்லைன்னா சாயில் செக்யூர் போட்டால் மட்டும்தான் இது வந்து மொட்டு வச்சுட்டே இருந்தது. இப்போ வந்து மீன் அமிலம், அதுக்கப்புறம் திரவ உரம் என்ன கொடுத்தேன்னா, ஆப்பிள் இருக்கு இல்லையா அதுவும், பீட்ரூட் இருக்கு இல்லையா அதுவும், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி உரம் கொடுத்தேன். நல்ல தளிர் வந்திருக்கு. இந்த புது தளிர்லலாம் இனிமேல் மொட்டு வைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வாரம் ஒரு முறை லிக்விட் உரம் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏதாவது ஒரு பழம் அது வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதை நீங்கள் வந்து செடிங்களுக்கு ஊற்றி விடலாம். அது கூட பீட்ரூட்டும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சூப்பராக ரிசல்ட் இருக்குது. அப்புறம் நீங்கள் இந்த வெயில் காலத்தில் சமாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் நீங்கள் உரங்கள் போடுறீங்க, உங்களுக்கு மொட்டுக்கருகள் நுண்ணிக்கருகள் வராமல் இருக்கா, அதுவும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்னோடய செடிகளை பாருங்கள், மொட்டுக்கருகள் எதுவுமே இல்லை, நல்லா சூப்பராக பூக்கள் பூக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப எளிமையான டிப்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மற்ற சப்ஸ்கிரைபருக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து என்கிட்ட இருக்கிற உரங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. மொட்டுக்கருகள் இல்லை, நுனி நுனிக்கருகள் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு உரம் இருக்கு இல்லையா, அதை வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, சாமந்தி வாடிட்டே வருதுன்னு பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் இன்னும் நல்லா வாடினது நல்லா தெரியுது இல்லையா. ஸோ அதில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சாமந்தி அப்படியே தான் சடனாக சாமந்தி கனகாமரம்லாம் நல்லா வளரும், அப்புறம் சடனாக அந்த மாதிரி ஆகும். அதில் வந்து ஏதாவது ஒரு வைரஸ் அந்த மாதிரி ஆகும், செடியில் வேரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் பக்கத்தில் இருக்கிற செடியெலாம் நல்லா இருக்குது. கட்டிங்ஸ் போட்டோம் இல்லையா, அதுவுமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா செடி வந்து நல்லா நிமிந்துரும். ஸோ நான் வந்து வீடியோவுக்காக என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ரெண்டு செடி வந்து வேறு சாமந்தி, ஒயிட் சாமந்தி கட்டிங்ஸ் வச்சேன். அது நல்லா வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த செடியை நான் வந்து கட் பண்ணி வச்சேன். ஏன்னா இது வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, கட்டிங்ஸ் வருமா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வச்சேன். அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் இதை நான் கட் பண்ணி வச்சேன். ஸோ அப்புறமா நான் சும்மா கட் பண்ணி வைங்க, நீங்கள் வச்சு உங்களுக்கும் வளரணும் இல்லையா, நான் சும்மானா சொல்லிட்டு போகக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா வளர்ந்தது. வளர்ந்த உடனே தான் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணேன், இந்த மாதிரி வெயிலில் கூட வளரும் அப்படின்றது இப்போ தான் எனக்கே தெரிஞ்சது. ஏன்னா சம்மர் டைம் நான் எப்போவுமே போட மாட்டேன், ஜூலை மாதம் தான் கட்டிங்ஸ் போடுவேன். நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இந்த டைம் சம்மர்லேயும் நல்லா வளருது சாமந்தி. பாருங்கள், ஜாதி நிறைய பூக்கள், தினமும் எனக்கு இவ்வளோ பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது ஜாதி பூவில்.
ஸோ நிறைய பேர் இதுவும் கேட்டுகிட்டே இருக்காங்க, எனக்கு ஜாதி பூக்களை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இலையெல்லாம் கொஞ்சம் கருகுது அப்படின்றாங்க. ஸோ இலை கருகல் நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் இல்லையா, பெரிய செடியில் எனக்குமே கொஞ்சம் கொஞ்சம் இலை கருகல் இருக்குது. அதுக்கப்புறம் புதிய தளிர்கள் நிறையவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அது பயப்பட தேவையில்லை. கிளை தான் கருகக்கூடாது, அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்புறம் மல்லி செடியெலாம் நல்லா சூப்பராக க்ரீன் கலரில் வளருது, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே இலைகள் பாருங்கள் நல்லா பெருசாக ஆக ஆரம்பிச்சிருச்சு மல்லியில். கண்டிப்பாக நீங்கள் வந்து பழத்தோல்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னுலாம் இல்லை. வெஜிடபிள்ஸ் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் வேஸ்ட் ஆகுது இல்லையா, அதை கூட நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சி தண்ணி கலந்து அதை கூட நீங்கள் அந்த சம்மர் டைமில் கொடுக்கலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா, அது அப்படியே மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிரும். அதை வந்து நீங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விடணும், மண்ணை கிளறி விடணும். அது கிளறி விட்டீங்க அப்படின்னா சரியாயிரும். நம்ம வந்து திட உரம் கொடுக்கறதோட திட உரம் கண்டிப்பாக நம்ம மூணு நாளைக்கு ஒரு தடவை, பெரிய செடி அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன செடி அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் திரவ உரம் கொடுக்கணும். அப்போ தான் செடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, எல்லாமே அப்படிதான், எல்லாமே தளிர் எடுத்து சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு எனக்கு. கண்டிப்பாக நீங்கள் என்ன உரம் கொடுக்குறீங்க, உங்கள் செடியும் இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற சப்ஸ்கிரைபருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் மாதிரி நான் பண்ணி கேட்டுக்கிறேன். ஸோ நான் கொடுக்குற உரங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ போட்டு சொல்லிகிட்டே இருக்கு தான் இருக்கேன். இது செம்பருத்தி, செம்பருத்தியும் எனக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சுட்டே இருக்குது. இது வந்து அடுக்கு செம்பருத்தி. ஜாதியெல்லாம் கட் பண்ணவே இல்லை, அது அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் இந்த சாமந்தியும் அப்படிதான், இதுவும் மேலே உள்ள நுனியை கட் பண்ணி கீழே வச்சேன். இதுவும் வச்சு வந்து ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. விரல் வச்சுக்கேன், அதை கட் பண்ணிவிட்டு கீழே வச்சேன். அதுவும் நல்லா இருந்தது. ஸோ ரெண்டு தடவை நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு நல்லா இருந்த உடனே தான் நீங்கள் இந்த சம்மர் டைமில் சாமந்தி வைங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது மாதிரி நான் இது வந்து வெயிலில் அப்படியே வைக்கல, எனக்கு வந்து நிழல் வரும், பெரிய செடி இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வச்சுருக்கேன். அந்த நிழல் வர்ற மாதிரி இடத்துல தான் நான் வச்சுருக்கேன். பார்த்தாவே தெரியும். நம்ம வெயிலில் வச்சோம் அப்படின்னா அதுவுமே செடி வந்து வாடிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இது பாருங்கள், இவ்வளோ பெரிய செடி அதுக்கு கீழே வச்சுருக்கேன். ஃபுல்லாக நிழல் தான் வரும். இந்த மாதிரி வைக்கணும் நம்ம சாமந்தி கட்டிங்ஸ் நல்லா வளருது இந்த சம்மரில் கூட. தினமும் ஒரு தடவை தண்ணி ஊற்றுவேன் நான். ஸோ மண்கலவை எப்பவும் சொன்ன தான், செம்மண், ஆத்துமண், கோகோபீட் அது கலந்து வச்சுட்டு தினமும் ஒரு தடவை தண்ணி ஊற்றுறேன். செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு.
அப்புறம் கனகாமரமும் ஏகப்பட்ட பூக்கள் டெய்லி எனக்கு இவ்வளோ பூக்கள் பூத்துட்டே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கனகாமரம் இவ்வளோ பூக்கள் பூக்கிறது. பாருங்களேன், தினமும் நான் பூ பறிக்கிறேன். எனக்கு தினமும் ஜாதியும் அவ்வளோ பூக்கள் பூக்குது, கனகாமரமும் இந்த டைமில் எனக்கு நிறைய பூக்கள் பூக்குது. இக்ஸ்னோரா பாருங்கள், இதுவுமே நிறைய பூக்கள். இதுவும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க உங்களுக்கு எப்படி இவ்வளோ பூக்கள் பூக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ஜனவரி மாதம் நல்லா கட் பண்ணி விட்டேன் இந்த செடியை. நவம்பர் டிசம்பர்லாம் மழை இல்லையா, மழைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜனவரி மாதம் நல்லா கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் வளர்ந்து எனக்கு இந்த டைம் மொட்டு வைக்குது. பாருங்கள், செடி பார்த்தாவே தெரியும் எல்லா கிளையிலையும் மொட்டுக்கள். அதே மாதிரி அந்த டைம் நவம்பர் டிசம்பர் மழை டைம் போன் மீல் போட்டு விட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு தடவை ரோஸ் மிக்ஸ் போட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவுமே உரங்கள் போடலை, ஃபுல்லாக லிக்விட் உரம் தான். எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja Poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.